வணக்கம் நண்பா. ஒரு நிமிஷம், நான் சொல்றது பொய்யா உண்மையா? உங்க மனசு தொட்டு சொல்லுங்க. நீங்க என்னைக்காவது ராத்திரி தூங்க போறப்போ ஏண்டா
எல்லாரும் என்ன மட்டும் இப்படி மட்டும் தட்டுறாங்க.
அழுது இருக்கீங்களா? நாலு பேர் கூடி பேசுற இடத்துல உங்க பேச்சுக்கு மட்டும் மதிப்பே இல்லாத மாதிரி நீங்க தனியா இருக்கிற மாதிரி உணர்ந்து இருக்கீங்களா? உங்க சொந்தக்காரங்க, உங்க நண்பர்கள், ஏன் உங்க கூட வேலை பார்க்கறவங்க கூட உங்களை ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு முத்திரை குத்திட்டாங்களா? இவன் நல்லவன், இவன் என்ன சொன்னாலும் கேட்டுப்பான், இவனுக்கு ரோஷம் வராது அப்படின்னு அவங்க சொல்றது நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு சமம் என்று உங்களுக்கு தெரியுமா? கேட்கவே கசப்பா இல்லை? ஆனால் உண்மை அதுதான். நான் ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்போது உடைக்கப் போறேன். உங்களை சுத்தி நடக்கிற இந்த அவமானம், புறக்கணிப்பு, இது எதுவுமே தற்செயலா நடக்கிறது இல்ல. இது ஒரு சதி. ஆமாம், இது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்கர வியூகம். இந்த உலகம் பலவீனமானவங்களை திங்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு காடு. இங்க நீங்க சிங்கமா இல்லைன்னா ஆடா நினைச்சு பிரியாணி போட்டு விடுவாங்க. நீங்க நினைக்கலாம், சார், நான் எல்லார்கிட்டயும் அன்பாதானே இருக்கேன், நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை அப்படின்னு. அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. இந்த உலகம் நல்லவனுக்கு சொந்தமானது அல்ல, இது வல்லவனுக்கு சொந்தமானது. சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? மிகவும் நேராக உள்ள மரங்கள்தான் காட்டில் முதலில் வெட்டப்படும். வளைந்து நெளிந்து இருக்கும் மரங்கள் தப்பித்துக் கொள்ளும். நீங்கள் ரொம்ப நல்லவரா இருக்கிறதால வெட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களை ஏமாத்தினவங்க, உங்கள் கிண்டல் செஞ்சவங்க, உங்களை புறக்கணிச்சவங்க எல்லாரும் ஒரு ரகசிய குறியீடு பயன்படுத்துறாங்க. அது உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அடுத்த சில நிமிஷத்துல அந்த ரகசிய சாவி உங்க கைக்கு வரப்போகுது. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்களை பார்த்து சிரிச்சு அதே உதடுகள் உங்களை பார்த்து பிரமிக்கும். உங்களை கண்டுகொள்ளாத அதே கண்கள் உங்களை தேடி அலையும். ஆனால் எச்சரிக்கை, இந்த வீடியோவை பாதியில நிறுத்திட்டு போறவங்க கடைசி வரைக்கும் அந்த அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்து சாகணும். இது சாபம் இல்லை, இதுதான் விதி. ஏன்னா கடைசி 5வது பாயிண்ட்ல நான் சொல்ல வந்த ஒரு விஷயம் அதுதான் இந்த மொத்த கேமையும் மாத்த போற ஒரு துருப்புச்சீட்டு. இது இல்லாம இந்த 4 விஷயங்களையும் செய்தால் ஆபத்து உங்களுக்கு தான். தயாரா? வாங்க, இந்த 5 கட்டளைகளை உடைப்போம். பகுதி 1, எதிர்வினை என்ன பொறி, த ரியாக்டிங் ட்ராப். ரகசியம் 1, சிங்கத்தின் அமைதி, ஸ்டாப் ரியாக்டிங். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரைக்கிற நாய் கடிக்காதுன்னு. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒருத்தன் நம்மளை பார்த்து குரைச்சா பதிலுக்கு நாமும் பேசுகிறோம். கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஒரு டீ கடையில நிக்கிறீங்க. அங்க ஒருத்தன் வரான், உங்க சட்டைய பார்த்து, என்ன மாப்ள, இது தாத்தா சட்டை மாதிரி இருக்கு, கலர் கொஞ்சம் கூட நல்லா இல்லையே அப்படின்னு கிண்டல் பண்றான். உடனே உங்களுக்கு என்ன ஆகுது? ரத்தம் தலைக்கு ஏறுது, முகம் சிவக்குது, நெஞ்சு படபடக்குது, நாக்கு உலர்ந்து, இது எவ்வளவு விலை தெரியுமா, என் இஷ்டம்டா, நீ யாரோடா கேட்கறதுக்கு என்று கத்துறீங்க. இப்போ ஒரு சீக்ரெட் சொல்றேன்.
கேளுங்க, அந்த நிமிஷம், அந்த நொடி நீங்க தோத்துட்டீங்க. அவன் ஜெயிச்சிட்டான். ஏன் தெரியுமா? அவனுடைய நோக்கம் உங்க சட்டை கிடையாது. அவனுடைய நோக்கம் நீங்க உங்களுடைய நிம்மதியை குறைக்கணும், உங்களை ஒரு கோமாளி மாதிரி ஆக்கணும். அதை அவன் சாதித்துட்டான். நச்சுத்தன்மை கொண்ட மனுஷங்க ரத்தத்தை குடிக்கிற அட்டைப்பூச்சி மாதிரி. அவங்க உங்களோட ரியாக்ஷனை பார்த்து சந்தோஷம் படுறவங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு விளக்கம் சொல்றீங்க, அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
இவன் என்னடா நம்மளை விட பெரிய ஆளா இருப்பான் போல் இருக்கு, இவனுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கானா? சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? பாம்புவுக்கு விஷம் இருந்தால் கூட அது படம் எடுத்து ஆடணும், கொத்தக்கூடாது. அடுத்த முறை உங்களை யாராவது அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சா இந்த டெக்னிக்கை கையாளுங்கள். ஒருத்தன் உன்னைய திட்டிட்னா, அவமானப்படுத்தினா அமைதியா இருங்க. அவன் கண்ணா நேருக்கு நேர் பாருங்க, முறைக்காதீங்க, சும்மா வெறுமையா பாருங்க. மனசுக்குள்ள 1 2 3 சொல்லுங்க. அப்புறம் ஒரு சின்ன புன்னகையோட ஓ அப்படியா அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிங்க. இல்லனா உன் கருத்து எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு வேற வேலையை பார்க்க போங்க, அவ்வளவுதான். அங்க நடக்கிற மேஜிக்கை மட்டும் பாருங்க, அவன் மூளை குழம்பி விடும். அவன் என்னடா இவன், அவனை நம்ம இவ்வளவு அசிங்கப்படுத்துறோம், அவன் முகத்துல கொஞ்சம் கூட கோவம் வரலையே, நம்மளை விட பெரிய ஆளா இருப்பான் போல, அவனுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கு. அவனோட உள் மனசு பயப்பட ஆரம்பிக்கும். அமைதி என்பது சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு ஆழ்கடல் மாதிரி. கடல்ல அலைகள் சத்தம் போடும், ஆனால் ஆழ்கடல் அமைதியா இருக்கும். நீங்க ஆழ்கடல் மாதிரி இருக்கணும். சத்தம் போடுறவன் பலவீனமா இருப்பான், அமைதியா இருக்கிறவன் ஆபத்தானவன். இனிமே உங்க ரியாக்ஷன் என்னும் சாவிய யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. நீங்க பொம்மையில ஆட்டு வச்சா ஆடுறதுக்கு. நீங்க உங்களை ராஜா என்று நினைங்க. ராஜாக்கள் தெருவுல நின்னு கத்த மாட்டாங்க, பார்வையாலே காரியத்தை முடிப்பாங்க. பகுதி 2, விளக்கத்தின் வலை, தி எக்ஸ்பிளைனிங் ட்ராப். ரகசியம் 2, விளக்கம் கொடுப்பதை நிறுத்துங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து நமக்கு ஒரு தவறான பழக்கத்தை கத்துக் கொடுத்து விட்டாங்க. அது என்ன தெரியுமா? ஏன் லேட்? காரணம் சொல்லு. ஏன் மார்க் குறைஞ்சது? அப்படியே பேசி பேசி நம்ம எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். உதாரணத்துக்கு நண்பன் ஒருவன் வெளியே கூப்பிடுகிறான். மச்சி ஞாயிற்றுக்கிழமை படத்துக்கு போலாமா கேட்கிறான். உங்களுக்கு போக விருப்பம் இல்ல. நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்லப்பா எனக்கு விருப்பம் இல்லை, இல்லைன்னா நண்பா வரணும்னு ஆசைதான், ஆனா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் வண்டி வேற ரிப்பேர், வெயில் வேற அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டைய வாசிப்போம். நிறுத்துங்க. இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கிறத உடனே நிறுத்துங்க. சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னுடைய முடிவுகளுக்கு விளக்கம் கொடுக்கும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய அதிகாரத்தை நீ இழக்கிறாய். நீங்க விளக்கம் கொடுக்க கொடுக்க எதிராளி உங்களை ஒரு குற்றவாளியாக பார்க்கிறான். இவன் நம்ம கிட்ட போய் சொல்றான், அதனாலதான் நம்மளை சமாளிக்கிறான் என்று நினைப்பான். அது மட்டும் இல்லாம நீங்க விளக்கம் கொடுக்க கொடுக்க என் முடிவை நீங்க ஏத்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு காலில் விழுகிற மாதிரி அர்த்தம். நீங்க ஏன் ஒரு அடிமையா இருக்கணும்? ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷன் எப்படி பேசுவான் தெரியுமா? ஏன் நேத்து வரல? எனக்கு வேலை இருக்கு, அவ்வளவுதான், ஃபுல் ஸ்டாப். என்ன வேலை? பதில், அது என்னோட தனிப்பட்ட விஷயம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுல திமிர் இல்ல, சுயமரியாதை இருக்கு. என்னுடைய நேரத்தை எப்படி செலவு செய்யணுங்கிற அதிகாரம் எனக்கு இருக்கு.
ஆத உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற செய்தி இதுல மறைமுகமா இருக்கு. இதை செய்ய ஆரம்பிங்க. ஆரம்பத்துல என்ன இவன் திமிரா பேசுறான்னு நினைப்பாங்க, நினைச்சுக்கிட்டு போகட்டும். ஆனா உள்ளுக்குள்ள உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க கிட்ட தேவையில்லாம பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இவன் ஸ்ட்ரிக்டான ஆளு அப்படின்னு நினைப்பார்கள். யார் அதிகமா விளக்கம் சொல்றாங்களோ அவங்க தான் அதிகமா பொய் சொல்றாங்கன்னு இந்த உலகத்துக்கு தெரியும். நீங்க உண்மையானவரா இருந்தா உங்க செயல் பேசும், வார்த்தை தேவையில்லை. இப்ப சொல்லுங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கூனிக்கிறுகி நிக்க போறீங்க? பகுதி 3, இழப்பின் பயம். த Scarcity Principle ரகசியம் 3, தண்டனை கொடுங்கள். Create consequences. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாடம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை ஏன் இப்படி பாக்குறாங்க? Simple logic. இவன் எங்கேயும் போக மாட்டான், இவனை எப்ப கூப்பிட்டாலும் வருவான், இவனை என்ன செஞ்சாலும் சிரிப்பான். ரோட்ல ஃப்ரீயா கிடைக்கிற தண்ணிய எப்படி குடிப்போம்? சிந்துவோம், மிச்சம் வைப்போம். ஆனா காசு கொடுத்து வாங்கின பாட்டில் இருக்கிற தண்ணிய என்ன செய்வோம்? ஒரு சொட்டு கூட வீண் பண்ண மாட்டோம். ஆனால் தண்ணீர் ஒன்றுதான். ஆனா மதிப்பு மாறுது. ஏன்னா ஒன்னு இலவசம், இன்னொன்னு விலை மதிப்பு. நீங்க இவ்வளோ நாளா இலவசமா கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுதான் பிரச்சனை. யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் அடுத்த நாளே அவங்க கிட்ட சிரிச்சு பேசுறீங்க. பரவாயில்ல நண்பா விடு நண்பான்னு சொல்றீங்க. நீங்க பண்ற பெரிய தப்பே இதுதான். ஒருத்தர் உங்களுடைய மரியாதை குறைச்சா ஒரு தண்டனை இருக்கணும். தண்டனை என்ன அடிக்கிறதோ திட்டுவது கிடையாது. சாணக்கியரின் தண்டனை மிக வலிமையானது, அமைதியானது. அவங்க கிட்ட இருந்து விலகுறது தான் பெரிய தண்டனை. ஒருத்தன் உங்களை மட்டம் தட்டுனா அவன் ஃபோன் பண்ணினால் எடுக்காதீங்க. 4 மணி நேரம் கழிச்சு சாரி பிஸின்னு போடுங்க. ஆமா, உங்கள் பார்க்க வர்றான்னா சாரி இன்னைக்கு முடியாதுன்னு அடுத்த வாரம் பார்க்கலாம்னு சொல்லுங்க. உங்களை சுலபமா அணுக முடியாதுங்கிற நிலையை உருவாக்குக. உங்க நேரம் ஒரு வைரம் மாதிரி, அது எல்லாருக்கும் சுலபமா கிடைக்க முடியாது என்பதை உருவாக்குங்க. ஒரு கதை சொல்றேன்னு கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அவன் எல்லாருக்கும் உதவி செய்வான். யார் கூப்பிட்டாலும் போவான். அவனை யாருமே மதிக்கல. ஏன்னா அவன் சும்மா தான் இருப்பான். யார் கூப்பிட்டாலும் வருவான். எதை சொன்னாலும் செய்வான். ஒரு நாள் அவன் முடிவு பண்ணினான். திடீர்னு மாயமா மறைந்தான். யார் கண்ணிலையும் படாம இருந்தான். போன் ஸ்விட்ச் ஆஃப். டீ கடை பக்கம் போறதை நிறுத்திட்டான். ஒரு வாரம் ஆச்சு. ஊரே குழம்பி போச்சு. எங்கப்பா அவன் இல்லாத வேலையே ஓடலையே. எல்லாரும் தேட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த பையன் எவ்வளவு முக்கியமானவன்ன்றது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. நீங்களும் அப்படித்தான். சில சமயம் நீங்களும் காணாமல் போகணும். அப்பதான் உங்க அருமை எல்லாருக்கும் தெரியும். உங்க அன்பை தூக்கி குப்பையில போடுற மாதிரி எல்லாத்துக்கும் வாரி இறைக்காதீங்க. தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்க. இதுக்கப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும். ஏன் இவனை நம்ம விட்டு விலகுறான், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. தானா வழிக்கு வருவாங்க. பகுதி 4, நிராகரிப்பின் தைரியம். Comfortable being disliked.
ரகசியம் 4, எல்லாரும் என்ன விரும்புவது சாத்தியமே இல்ல. இந்த உலகத்துல நீங்க நல்லவனா இருந்தா எல்லாரும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது சுத்த பொய். காந்திஜியை கூட சுட்டு கொன்றவன் இருந்தான். இயேசுவே கூட சிலுவையில் அறைந்தார்கள். அவங்களே தப்பிக்க முடியலன்னா நம்ம ஏமாத்திரம். உங்க பிரச்சனை என்னன்னா, ஐயோ அவங்க என்ன தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இவங்க என்ன தப்பா நினைச்சுக்குவாங்களோன்னு இந்த பயம்தான். இந்த பயம் இருக்கிற வரைக்கும் மத்தவங்க ஆட்டி வைக்கிற பொம்மை தான் நாம். விஷத்தன்மை கொண்ட மனிதர்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். நீங்க பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சா நம்மளை வேட்டையாடுவாங்க. இவன் நம்மளை விட்டு போக பயப்படுறான், இவனை எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம் முடிவு பண்ணிடுவாங்க. சோ இன்னைக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க. என்ன சில பேருக்கு பிடிக்காது, பரவாயில்ல, அப்பதான் உங்க கொள்கையில நீங்க உறுதியா இருக்கீங்கிறதுக்கு அடையாளம். எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்காதீங்க, அது ஒரு வியாதி. எல்லாருக்கும் ஆமா சாமி போடுற மாதிரி ஆளா இருக்காதீங்க. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க. உங்களை பிடிக்காதவங்க உங்களை விட்டு வெளியேறட்டும். குப்பை தானா வெளியே போகுதுன்னு சந்தோஷப்படுங்க. 100 நரிங்க கூட இருக்கிறதை விட ஒரு சிங்கம் கூட இருக்குது மேல். பகுதி 5, தனிமையின் சிம்மாசனம். The ultimate power ரகசியம் 5, நீங்க இல்லாமலும் நான் ராஜாவாக வாழ்வேன். இதுதான் கிளைமாக்ஸ். இந்த ஐந்தாவது விஷயம், இந்த விஷயம் தான கிளைமாக்ஸ். இந்த விஷயம் இல்லைன்னா மேல 4 விஷயங்களும் வேஸ்ட். மத்தவங்க உங்களை ஏன் அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? இவனுக்கு நான் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு நம்மளை நம்பித்தான் இருக்கிறான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்க இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன், நீங்க போய்விட்டாலும் நான் சந்தோஷமா இருப்பேன். தனிமை என்கிறது ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு தவம். எப்போ நீங்க தனியா ஹோட்டலுக்கு சினிமாவுக்கு எல்லாம் போறீங்களோ அப்போ நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அர்த்தம். உங்க முகத்துல எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். அவங்க விட்டு போனாலும் நீங்க ஜாலியா இருக்கிறத அவங்க பார்க்கணும். என்னடா இவனை விட்டுட்டு வந்துட்டோம், இவன் ஜாலியா இருக்கிறான் என்று அவங்களுக்கு வயிறு எரியணும். இதுதான் பழி வாங்குவதிலேயே உச்சகட்டம். உங்களை விட்டு போனவங்க உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படணும். இனிமே யாரையும் துரத்தாதீங்க, யாருக்காகவும் கெஞ்சாதீங்க. நீங்க சூரியன் மாதிரி இருங்க. சூரியன் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. சூரியன் அது பாட்டுக்கு அது வேலையை செய்யும். அது மாதிரி வெளிச்சம் வேணும்னா அவங்க உங்க கிட்ட வரட்டும். தன்னை தானே நேசிக்காதவனை இந்த உலகத்துல எவனும் நேசிக்க மாட்டான். முதல்ல உங்களை நீங்க நேசிங்க. முடிவுரை இப்ப சொல்லுங்க, உங்க ரத்தம் சூடேறி இருக்கா இல்லையா? இவ்வளவு நேரம் நான் சொன்னது வெறும் வார்த்தைகள் இல்ல, உங்க வாழ்க்கைய மாற்ற போற நெருப்பு. இத கேட்டதோட விட்டுட்டா பழைய படியும் அதே மாதிரி பழைய ஆளாயிடுவீங்க. அதே அவமானம், அதே வழி தொடரும். இப்போ உங்களுக்கு ஒரு சவால். இந்த வாரம் நான் சொன்ன 5 விஷயத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கையில எடுங்க. நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன்னு முடிவு எடுங்க. விளக்கம் சொல்ல மாட்டேன்னு முடிவு எடுங்க. ஏதாவது ஒண்ணு, அதை மட்டும் செய்யுங்க. அப்ப நடக்கிற மாற்றத்தை பாருங்க. உங்க நடை மாறும், உங்க பார்வை மாறும், உங்க பார்த்து சிரிச்சவங்க முகம் மாறும். இப்ப யாருக்கெல்லாம் தன்மானத்தை மீட்கணும்னு வெறி வருதோ, யாருக்கெல்லாம் இனிமேல் நான் வேற லெவல் நான் தோணுதோ, அவங்க மட்டும் கமெண்ட்ல நான் ராஜாவா வாழ்வேன்னு டைப் செய்யுங்க. எத்தனை சிங்கங்கள் இருக்குன்னு பார்ப்போம். இது முடிவே இல்லை, இதுதான் ஆரம்பமே.